3 கிலோ சிக்கனு, 3 கிலோ அரிசி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
போதும்டா.
கை வை பார்த்துக்கோ.
உள்ள தள்ளி போ. இதை உள்ள
இதாக இருக்க மாதிரி இருக்கா?
இதில் சின்ன பீஸாக ஒன்று கொடுத்துருவோமா?
பள்ளம்.
உங்ககிட்ட சரிஞ்ச மாதிரி இருக்கு. என்ன ஃபுல்லாக ஊற்றி விட்றாங்க.
இல்லை ஃபுல்லாக வேண்டாம், சொத சொதன்னு போயிடும்.
அரிசி எவ்வளோ இருக்கா அந்த அளவுக்கு ஊற்ற முடியாது.
என்ன
ஊற்று ஊற்று எண்ணெயை ஊற்று. எண்ணெயை ஃபஸ்ட்டே ஊற்றி வளர்க்கணும்.
இதெல்லாம் போட்டு விட்டுறலாம்டா. இது போட்டு இதாகட்டும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று. இல்லை இல்லை, அது என்ன சூடானது வர மாட்டேங்குது.
ஒரு என்ன சொல்ல இப்போ தான் இருக்கேன்.
இன்னும் இதாகலையோ?
அதை போட்டுக்க.
ரொம்ப இதாகிட்டுன்னு வச்சுக்கோங்க.
அதான் கரெக்டாக இருக்கும். வீடியெல்லாம் போட்டோம்னா
எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பள்ளமாக இருக்க மாதிரி தான்.
என்ன லட்டுவாக கிடக்கு.
போட்டு போட்டு பட்டை
இப்படி தான் போதும்ல சோம்பு.
போதும் தரோம். இதை அவன் மத்தி
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எல்லாத்தையும் போட்டு விடுங்க. வைக்கிற
இது புதினா தான் நல்லா இருக்கும்.
புதினா போட்டு புதினா தான் இருக்கும். போடு. இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும். நான் தட்டை கொண்டு வச்சு இஞ்சி பூண்டு
வெங்காயம் சொல்லி போடுங்கய்யா, அப்பதான் வீடியோல எல்லாமே தெரியும்.
போடு போடு போட்டு விடு, எல்லாம் போட்டு விடு. வெங்காயம் எடுத்து
அதுக்கு வேணா வெட்டிக்கிடுவோம். இங்கே வெங்காயம் நல்லா செவக்கட்டும்.
போதும்டா. தக்காளி எடுத்து வந்துருங்க.
வெங்காயம் நல்லா செவக்கட்டும் தான்.
வெங்காயம் நல்லா இதாகும். போட்டு லேசாக போட்டு.
மத்தியானம் ஆயிடுச்சு.
கடையை எழுத்து போட்டுற.
புரட்டி விட நானே சின்ன போட்டுட்டு
இந்த பட்டையெல்லாம் இருக்குது பாரு, இது என்ன பண்ணாலும் லேசாக எண்ணெய் ஊற்றி பொடியாக நல்லா மிக்சியில் போட்டு பொடி பவுடராக அடிச்சு போடணும். ஏலக்காய் பொடி மாதிரி அடித்து போட்டோம்னா வச்சுக்க வாசம் கடுமையாக இருக்கும். ரொம்ப இலை போடலாம், ரொம்ப இலை இல்லை.
நீ நீட்டாலே பச்சைலையா?
ஆ இருக்கான்ட்டு சுத்தமாக இருக்கா?
அது எங்கே இருந்துச்சு இருக்கான்னு தெரியல.
இது எப்படி? இது அளவு?
அளவு அளவு இந்த கோடை ஏதாவது ஒரு கோடு போட்டு வச்சுக்கணும், சமமாக வச்சுக்கிட்டு
இரு, சமமாக வை. இப்படி சமமாக வை.
ஆ
இன்னும் வை.
இந்த அளவு ரெண்டு அடி தண்ணி ஊற்றணும்.
வச்சு
அரிசி வந்து இப்போ கீசில் கொட்டிட்டு ஒரு அளவு வச்சுக்க இதில் இந்த மட்டத்துக்கு.
இரு இரு.
நல்லா வதங்கி வந்துட்டு போல.
ஏன் வாசமாக இருக்கா? அது அரிசி வச்சு போட்டு போடு.
போதுமா? அப்படிலாம் போட்டு பொறுமையாக பண்ற.
ம்
ஒரு மேலே மூணு தான் நினைக்கிறேன்.
தயிரெல்லாம் ஊற்றுறது கிடையாதுடா.
இருக்கா?
ஆ தயிர்.
இது தயிர், தயிர் பால்
ஆ தயிர் ஊற்றியாச்சு. ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி
ஊற்றி ஒரு கிண்டணும்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
இல்லை வதங்க.
இது வதங்கி அடுத்து இஞ்சி பூண்டு தானே?
லெமன் இருக்கா?
அது இஞ்சி பூண்டா?
தயிர்
உப்பு தேவையான
உப்பு
ஏன் இஞ்சி பூண்டு தக்காளி போட்டு
அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டு. இஞ்சி பூண்டு,
நான்
ரொம்ப எரிஞ்சதுன்னா அடி பிடிச்சி போயிடும்.
வதக்கடா வதக்கடா.
அதில் இஞ்சி கூட அடி பிடிக்காது, பூண்டு தான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அம்மியில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் போட்டு
போதும் போதும் போதும்
சிக்கன் போட்டதோட அதே சிக்கன் நானும்
சொல்லுமா விளக்குவோம். பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா,
என்ன மசாலா இது?
போடு போடு போடு, எல்லாம் போடுறா. நீ இது வந்து தண்ணி எல்லாம் கலக்க முடியாதுடா.
பிரியாணி மசாலாவா?
எதுவுமே தண்ணி எல்லாம் கலக்க முடியாது.
கரம் மசாலா,
என்ன நிற்கிறோம்
அம்மியில் இந்த இங்கிட்டு வந்துட்டு
சிக்கன் மசாலாவா,
சிக்கன் மசாலா போடு போடு சொல்கிறேன்.
எல்லாத்தையும் மைக் வந்து பண்ண வேற எல்லாத்தையும் மைக் வந்து பண்ண இருக்கலாம்.
ஆ
சோம்புத்தூள்,
சோம்புத்தூள்
அது கொஞ்சம் தேவையான அளவு.
தேவையான அளவு.
சிக்கன் மசாலா
சிக்கன் மசாலா
கீழே கீழே.
வாங்குறப்ப சக்தி வாங்காமல் ஆச்சி ட்ரை பண்ணுங்க, அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமாம், சக்தி அது கொஞ்சம் சரியில்லை.
ஆமாம் ஆமாம், தான்
சீரகத்தூள் தேவையான அளவு.
எனக்கு ஆச்சி சிக்கன் மசாலா தான் பிடிக்கும்.
சீரகத்தூள்.
பிரியாணி மசாலா தட்டி விடுவோமா?
ஆ ஒன்றை தட்டி விடு.
அதுதான் இது இது நல்லா இருக்கு.
பிரியாணி மசாலா.
இப்போ கறி எடுத்து போடுங்க.
கறி அள்ளிட்டோம் சீக்கிரம் அடி பிடிக்குது.
அவ்வளோதான். இனி பிரியாணி மசாலாலாம் இருக்குல்ல.
ஆ லைட்டாக என்ன
இல்லை
கறி எடுத்துருவா, கறி எடுத்துருவா.
அடி பிடிக்குது. ஏ கறி எடுத்து தூக்கிட்டு வாங்கடா. அள்ளி எல்லாத்தையும் கொட்டிடாம.
என்ன எப்படி
ஹரி
போதும்,
இதான் எடுத்து போடு.
சிக்கன் அதான் அந்த கறி வேற போடணுமா?
ஓகே. ஆ பார்த்து போடு.
பார்த்தேன்.
சிக்கன் ஒன்றும் வாடையெல்லாம் வராது. இஞ்சி ஒரு சிக்கன்
கொண்டா கொடு கொடு கொடு. கிண்டுறா,
அதான்
கிண்டுனா கறி வேணும், அடி பிடிச்சிச்சு.
கிண்டு கிண்டு, நீ கிண்டுடா.
இங்க கூட
கிண்டு, அப்படி கிண்டணும்.
அவ என்ன கொண்டானுக்கு இதை சாமி
என்ன ஆகுது என்ன ஆகுது குண்டா?
சிக்கன் பரட்டி விடுவோம்.
எரியுதா இல்லையா?
என்ன ஊற்றிக்குமா?
என்ன இப்போ ஊற்றுற பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நேரத்தில் வந்து கிடக்கும்.
இந்த வர என்ன ஆகுது? சட்டி எல்லாம் ஒன்றும் ஆகாது.
கிண்டுறது
சீக்கிரம் சீக்கிரம்.
மறுபடியும் முடிச்சுட்டு தான் ரெடி. ஊற்றி விடு ஊற்றி விடு ஊற்றி விடு.
ஆம்பிட்டு தான்
உப்பு போட்டுக்க.
உப்பு போட்டேன்.
உப்பு கொஞ்சம் போட்டுருக்கு.
பார்த்து போட்டுக்கோங்க. அரிசி
பார்த்துட்டு தண்ணியை பார்த்துட்டு போட்டோம்.
சரி வேகம் தெரியலையா? இது இந்த இப்போ இந்த தண்ணி வந்துருமே.
இந்த தண்ணி வந்துடும். கரைச்சி போட வந்தேன்.
போட்டு விடு. அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம் வச்சிருப்போம்.
அவ்வளோதான். மூடி எடுத்து மூடுங்க.
என்ன இருக்கா?
போட்டு இனிமேல் கிண்டுனோம்னா கறி இதாயிரும்.
மூடிடும், கொஞ்சம் கொதிக்கணும்ல.
மேலேருந்து எதுவும் உளுந்துட போகுது. குண்டா எல்லாம் பேசக்கூடாது.
போய் உப்பு நிறைய போட்டுறாங்க.
நானும் ஒரு சமயக்காரன் தான்டா.
அவனை அள்ளி கொட்டி உப்பு சவரி விட்டாங்க.
ஏன் அப்புறம் அன்னைக்கு நீ வந்தப்போ யார் வச்சிருந்த?
ஆமாம்மா, நல்லா தான் இருந்துச்சு.
கறிக்காரன் என்ன திங்க முடியாது.
அதான் உப்பு அள்ளி கொட்டிவிட்டாங்க அன்னைக்கு.
மூடு மூடு மூட வேண்டாமா?
காரம் வந்துருமே. மூடு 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 கொதிக்கிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுரு.
மூடு.
ஏம்மா உப்பு
அடியில் கிண்டி விடு கிண்டி விடு.
ஆ நல்லா இருக்கு. ஆ
ரெண்டாவது அரிசி உடஞ்சிரும். அன்னைக்கு ரெண்டாவது அரிசி உடஞ்சிரும்.
யாரு
ஒன்றரை போட்டு விடுங்க டக்குன்னு. உரப்ப
வரப்ப போடுறோம் பாப்பா. பிரியாணி நீங்கள் வரப்ப பிரியாணிப்பா போட்டு ரொம்ப அதான் திங்க முடியாது.
போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. போட்டு விடுங்க தும்பாங்க.
போட்டுவிடு.
போ தும்பாங்க.
ஏன் போட்டு அதெல்லாம் கொதிக்குது நல்லா. ஆ
நல்லா இல்லையா?
3 கிலோ சிக்கனு 3 கிலோ அரிசி. ஆ
இதெல்லாம் போடணும்.
நம்ம ஊர்ல கறி போடுவோம்.
ஆ
தம் போடும்போது இந்த இதில் குஸ்கால கிடக்கும் தெரியுமா, சேப்பு கட்டா, அந்த மாதிரி கரைச்சி ஊற்றி விடணும்.
டபுள் கலரா இருக்கும்ல.
இதை கேசரி பவுடர்.
டபுள் என்ன பண்ணுவாங்க சொல்லு?
அதான்
கேசரி பவுடர் இருக்குல்ல,
ஓ, அதான் டபுள் கலரு.
அதான்
கேசரி பவுட்ரு தான். அப்புறம் என்ன, அதுக்கு என்ன தனியாக பவுடராக இருக்குது?
அதை லைட்டாக எடுத்து கலந்துட்டு ஊற்றிக்க வேண்டியது.
உள்ள பீட்ரூட் போடாங்க நினைச்சிருந்தேன். அதுக்கு வெட்டி போடாங்க நினைச்சேன் கரெக்டாக.
மெமரி வச்சுக்கணும். இப்போ டேஸ்ட் பாடுறா. உப்பு
இப்போ பார்த்து பாரேன்.
காட்டு. எனக்கெல்லாம் எவ்வளோ போட்டாலும் பத்தாதுறேன்.
ம்
எனக்கெல்லாம் பத்தாது. ரீசனை தெரிஞ்சுங்க. கிண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கறி உடையுது பாருங்களா, அது மாதிரி உடையாம இது பண்ணுறது.
உடையாம இருக்கதான்
நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்ல விடு.
இந்த உடையுது.
உடஞ்சிட்டு வரல.
அது இதை இழுத்து கொண்டு
ஓகேவா?
நான் வந்துட்டு
அதை அப்படியே முடிச்சா இல்லை. அப்படியே அங்கிட்ட
வச்சுருவோம்.
இப்படி வச்சிருவோமா? இலையா இப்படி தானே
ம் வை வை வை
எதில் வைக்க போகிறேன்?
உள்ள வைக்கணுமா?
உள்ள உள்ள வை வை வை.
உள்ள வைக்கணுமா?
ம்
அப்புறம் எங்கே போவோம்?
இந்தா.
அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு
என்ன இலைய வச்சிட்டோம்னா உள்ள எதுவும் தூசி கீசி கொட்டாமல் இருக்கும்.
தூசி விழுவாது.
நல்லதுதான். ஐ
அவ்வளோதான் அப்புறம் என்ன?
மடக்கி போயிடு,
அதெல்லாம் எடுக்கும்போது பாரு எப்படி மொறு மொறு எப்படி மொறு மொறுன்னு கிடக்கணும்.
வெந்து போயிடும் இலை.
ம் வை வை.
இலை வெந்து போயிடும். போடு.
இதுதான் இப்போ எப்படி விற்கிறது? இங்கே வேறு ஒன் சைடு வாங்கிட்டு இதுதான் அப்படியே
ம்
நல்லா மூணா தான்.
வச்சிரு. ஆ
ஏ இது கட்டை எடுத்து வச்சோம்னா
கல் ஒன்று வச்சுக்கோமா.
காற்று போகக்கூடாது.
கல் ஒன்று மேலே தம்முக்கு தான்டா, மேலே லேசாக தானே இருக்குது.
அது ரெடி பண்ணிடுவோமா?
இதில் எதுவும் கட்டையே இல்லை.
அனுப்புங்கடா, பறந்துடும்.
இது எல்லாத்தையும் மூடி, அதை மூடிட்டு தான் இதை அணைக்கணும். இதெல்லாம் சாம்பல் பறக்குது.
விஜய் சட்டை
தூக்குனதா
அடியே பிடிக்கல.
மல்லு ஒரு தான் பாத்தியா?
இப்படி எல்லாத்துக்கும் அதான்டா ஒரு இன்னும் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரை இந்த மாதிரி இது பண்ணி போடுங்க. பொடியே இல்லை மாதிரி டேஸ்ட்.
பொடியே வேண்டியதில்லை சரவணா. அது பிரியாணி பொடியெல்லாம் வேண்டியதே இல்லை.
பிரியாணி கூட போடவே மாட்டாங்க.
அடுப்பு அணைச்சிருங்கப்பா, சேஃப்டி முக்கியம். என்னங்க சமைச்சா முதல்ல அடுப்பு அணைங்க. இதனால தான் பல குடிசைகள் எரியுது.
குடிசைகள் திட்டுகிறாதீங்க.
ம் போதும் போதும் போதும், அவ்வளோதான் முடிவு. அவ்வளோதான் போதும் விடு. மாட்டாங்க. ஏன்னா கழுவி தானே இருக்கு.
யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு சாப்பிடுங்க.
ம்
அள்ளி போட்டு இலையெடு.
எடு எடு இலைய எடு, இலைய எடுத்து டக்குன்னு சாப்பிடுவோம்.
ஆட்டம் ஆடிப்பாங்க ஒரு ஆட்டம். அது பரத்தா இருந்தா
போதும் சரவணா, சாப்பிட்டு வாங்கிடும்.
சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுங்க.
ஒரு தடவை வச்சோம்னா சாப்பிட முடியாது.
ம் அதுக்கு தான். எங்கடா ஒன்றாது
அதான் இலை
ரெண்டு இலையை போட்டு வச்சுருக்கேன்.
கீழே கிழிஞ்சிருக்கு, அதனால இது போட்டிருக்கு சும்மா.
ம் அது புரிய மாட்டேங்குது அவனுக்கு.
உனக்கு வயசு கம்மி,
போடு நெஞ்சுக்கறியா போடு, நெஞ்சுக்கறியா போடு, நெஞ்சுக்கறியா போடு.
உடம்பு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஏன் அவனுக்கு
எண்ணெயும் கரெக்டாக இருக்கு பத்தியாலே ஊற்றுனது. இது மாதிரி இருந்தால் சொத சொதன்னு இருக்கும்.
அதெல்லாம் தின்னுட்டு போட்டுக்கோ.
கிரேவி எதுவும் மாலை வேற லெவலில் அது அப்புறம் உனக்கு கிரேவிக்கு எதுவும் செம்மையாக இருக்கும்
டேஸ்டெல்லாம் ஓகே,
ஆ சொல்லுங்க எப்படி இருக்கு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க.
சூப்பர் டேஸ்ட்.
சமையக்காரர் நீங்களே நீங்க தான் சொல்லணும்.
செம்ம செம்மையாக இருக்குப்பா டேஸ்ட்டு. அடிக்கிறது ஆளே இல்லைப்பா.
முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற.
ஏண்டா
பிரியாணி டேஸ்ட்டு வேறப்பா.
அவ்வளோதான்.
பிரியாணி டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குப்பா.
பா, செம்ம டேஸ்ட்டுப்பா அப்படிம்பாங்கல்ல, அதான். இன்னும் எவன் ஒரு 4-5 பேர் சாப்பிட வருவாங்களா?
நம்ம தான் இப்போ 6 பேர் தான்.
சும்மா யாருன்னு யாராவதும்மா?
நானும் சொல்லிட்டேனே, 6 பேர் தான்.
ம் ம் ம்.
சுதர்சன் ஒன்று, மகேஷ் ஒன்று, ரெண்டு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு யாரும் இல்லை.
அப்புறம் இவன் கட்டப்புள்ளம்பாங்களா அவன்?
அவங்க ரெண்டு பேரும் தான். சரி கட்டப்பையா.
ஊற்றி அடிடா.
ம், சரியான டேஸ்ட் தான்.
ம்
காரமாக இல்லை கூட குருமா.
ம். ஆனால் ஒரு விஷயம், மிச்சம் மீதி சாப்பிட்றவங்களுக்கு இது கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். குருமாலாம்.
குருமா கிடைக்காது, குருமா கிடைக்காது.
உண்மையில சூப்பராக இருக்குது. இது ரெண்டு சேர்ந்து செமையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
எப்படி குருமா எப்படி கிடைக்கும் அவங்களுக்கு?
குருமாவோட சூப்பராக இருக்குது.
எல்லாத்தையும் வெளியேடு.
தனப்பாலை கூப்பிட்ருக்கலாம். ஒரு ரமேஷும் கேட்டு ஒரு தனப்பாலை கூப்பிடலையான்னு.
என்ன பண்ணுவோம்?
ம்,
சாதம் எடுத்துகிட்டு போயிருமா அவனுக்கு மட்டும்?
இந்நேரம் அவன் சாப்பிட்ருப்பான் பானே.
ஏன் நான் தான் கொடுப்போம், அவனுக்கு மட்டும்தானே.
ம், அப்புறம் என்ன இருக்கும்?
அவன் மட்டும்தான் அப்போ தான் பதில் பண்ணிட்டு இருப்பான்.
ம்,
அதுக்காக தான்.
நேராக வர சொல்லு.
என்ன காரணம்?
ம்.
நீங்களும் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ம்,
உள்ள தனியாக கொடுக்கணும்.
சரி, நீ சாப்பிட்டு கிளம்பு. இதெல்லாம் ஓரம் பண்ணிட்டு போய் அவனை மூஞ்சி கொடுத்து விடு.
எல்லாத்தையும் பூச்சி சுத்தம் பண்ணிவிட்டு.
முடிச்சாச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
மூஞ்ச நேரம் சரக்கு சொல்லுவோமா?
கிளம்பு கிளம்பு. ஆ, அவனை அங்கே வர.